Hello viewers, Mahanadi new promo. இது மாதிரி யமுனா வந்து ஒரு தப்பான முடிவு எடுத்துறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மாத்திரை சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க. நிவின் வந்ததும் காவேரி வந்து நிவின் கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும் போது, இல்லை இது மாதிரி வந்து எனக்கு அவள் கால் பண்ணிட்டு இருந்தா ரொட்டிட்டு, ஆனால் அவளோட ஃபோனை எடுக்கல, அப்புறம் மெசேஜ் பண்ணதை பார்த்துட்டு தான் நான் பதறி வந்து வீட்டில் பார்த்தேன், இது மாதிரி நடந்துச்சுன்ட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. கேட்ட உடனே காவேரி இந்த எதுக்காக இந்த யமுனா லூசுத்தனமாக இப்படியெல்லாம் பண்ணுறான்ட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுன்ட்டு ஃபீல் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா யமுனா வந்து கண் முழிச்சிடும். யமுனா இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பேசாத, உன்னை யார் வர சொன்னாங்க, நம்பிக்கை துரோகி, மேலும் மேலும் என்னை ஏமாத்திட்டு இருக்க, உனக்கு எப்படி மனசு வந்ததுன்றாங்க. நான் எந்த அளவுக்கு உன் மேலே நம்பிக்கை வச்சான நீ என்ன ஏமாத்துறல, நீ என்னை பார்க்க தகுதியானவன் இல்லைன்ட்டு ஒரு மாதிரி பேசுறாங்க. நிவி நான் அத்தனை டைம் கால் பண்ணி எடுக்கிறேன், ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வேறு வந்திருக்கீங்களா அப்படின்னு தப்பாக பேசுகிறாங்க. சி வாயை மூடி ஏதாச்சும் நான் சொல்லிட்டு போறேன்ட்டு காவேரி எவ்வளோ சொன்னாலுமே கேட்காத அவங்க பாட்டு பேசிட்டே இருப்பாங்க. உடனே நிவின் எழுதிட்டு, யமுனா நீ கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுற, பிடிக்கலன்னா விட்டுறணும், ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க, ஓ என்ன பிடிக்கல உங்களுக்கு, என் அக்காவை பிடிச்சிருக்குல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஒன்று இங்கே பாரு யமுனா, நீ தப்பா தப்பா பேசிட்டு இருக்க, நீ நினைக்கிற மாதிரி நீ பேசுற மாதிரி எதுவும் இல்லை சரியா, நீ ஏன் இப்படி பண்றேன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, ஏன் பண்றேன்னு உனக்கு புரியவே இல்லையா அப்படின்ட்டுலாம் மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.